நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டம்னு வந்துச்சுன்னா மனசுக்கு ஒரு நிம்மதி வேணும், அமைதி வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம எங்கே போவோம்னா, பெரும்பாலானவர்கள் நம்ம எல்லாம் செய்வோம், கோயிலுக்கு போவோம். அது கிறிஸ்தவராக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், அல்லது புத்திஸ்டாக இருக்கலாம், அல்லது இந்துவாக இருக்கலாம். சாமி கும்பிட்டுட்டு அங்கே அப்படி தியானம் மாதிரி பண்ணிட்டு வந்தோம்னா, அப்பா கடவுள் நம்ம குறையை தீர்த்து வைப்பார், நம்ம கவலையை போக்கிடுவார் அப்படின்ட்டு மனசுக்கு ஒரு அமைதியோடு நம்ம திரும்பி வருவோம். அந்த கோயிலில் உள்ள சாமியார் அல்லது குருக்கள் அப்படிப்பட்ட நபர்களே கொடியவர்களாக இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? நம்ம நம்ம ஊரில் கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கன்னியாகுமரியில் ஒரு கிறிஸ்தவ பாதியார் வந்து அங்கே வந்த பெண்கள்கிட்ட தவறாக நடந்தார், குழந்தைகள்கிட்ட தவறாக நடந்தாருன்னு அரெஸ்ட் பண்ணாங்க. சமீபத்தில் கோயம்புத்தூரில் கூட ஒரு பாஸ்டரை வந்து ஒரு பெண் குழந்தைகிட்ட தவறாக பிஹேவ் பண்ணார் அப்படின்னு இப்போ எஃப்ஐஆர் போட்டு இப்போ அரெஸ்ட் பண்ணாங்க சமீபத்தில். இப்போ தான் ரோமில், கத்தோலிக்க தலைமையிடமான ரோமில் உள்ள வாட்டிகன்லேயே கூட மிகப்பெரிய கார்டினல்ஸ் எல்லாம் வந்து செக்ஸுவல் கேண்டலில் தலை அவங்க ஈடுபட்டு அது வெளி தெரிய வந்து அவங்கள டிஸ்மிஸ் பண்ணாங்க அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நார்த் இந்தியாவில் நிறைய மதரசாக்காலில் உள்ள முஸ்லீம் மதவாதிகள் பெரியவர்கள் அந்த அவங்களே கூட ரொம்ப இந்த மாதிரி தவறான முறையில் ஈடுபட்டார்கள், செக்ஸுவல் ஸ்கேண்டல் ஈடுபட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள டிஸ்மிஸ் பண்ணாங்க, அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்துருக்கோம். ஏன் நம்ம காஞ்சி பெரியவரை கூட பார்த்துருப்போம், அங்கேயே கூட கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டாருன்னு அவரை கைது பண்ணாங்க. திருச்சியில் பார்த்தா பிரேமானந்தா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லி கூட்டம் கூட்டமாக கூட்டினாங்க, எல்லாரும் அமைதி வேண்டி அவர்கிட்ட போனாங்க. ஆனால் அவர் தான் பயங்கரமான பாலியல் சீண்டலுக்கு மற்றவங்களை உள்ளாக்கி நிறைய சொத்து சேர்த்து கடைசியில் அவரும் ஜெயிலுக்கு போயிட்டு ஜெயிலே இறந்துட்டார். கோயில் என்பது ஒரு கொடியவர்களின் கூடாரமாக மாறிக்கொண்டே வந்திருக்கிறதோ அப்படிங்கிற மாதிரி நினைக்க மாதிரி ஆகிப்போச்சு. சமீபத்தில் பாருங்க, தாய்லாந்துல புத்த மதம்னா ரொம்ப டிசிப்ளின்டு மதம், எல்லாரும் ஒழுக்க சீலர்கள், அவங்கள மாதிரி இல்லை. அதாவது எந்த ஒரு இது பண்ணாலும் அவங்க மனசை ஒருநிலைப்படுத்தி பயங்கரமாக அவங்க யோகா பண்ணி அல்லது வேற தியானம் பண்ணி ஒரு மிகப்பெரிய ஒரு கடவுள் மாதிரி ஆயிடுவாங்க அப்படி புத்த மதத்தை போய் சொல்லுவாங்க. அதே ஒரு மிகப்பெரிய புத்த மத அந்த மடாலயத்தில் நிறைய சாமிகள் இருக்காங்க. தலைமை குருவிலிருந்து எல்லா குருக்களுமே ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்ணிடம் செக்ஸுவலாக தொடர்பு வைத்து கொண்டு மிக மோசமான விமர்சனத்துக்கு உள்ளானாங்க அப்படின்னு இப்பதான் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அதுல அந்த பெண்மணி, முப்பதே வயசான ஒரு பெண்மணி, அந்த தலைமை மதகுரு இருக்கார் இல்லையா, அந்த புத்திஸ்ட் மதகுரு தாய்லாந்துல, அவர்கிட்ட தொடர்பு வச்சிருந்து ஒரு குழந்தையே பெற்றுக்கிட்டாரு. எல்லா மதகுருட்ட இருந்து கோடிக்கணக்கான ரூபாய் இவர் கறந்துட்டாரு அப்படின்னு ஏகப்பட்ட அலிகேஷன் வந்து செக் பண்ணி பார்த்தோம்னா ஏறத்தாழ மூன்று வருஷத்திற்கு பீரியட்ல நூறு கோடி ரூபாய் இந்த மதகுருட்ட இருந்து பறிச்சிருக்காரு அந்த பெண்மணி. அதே மாதிரி எண்பதாயிரம் ஒரு போனோகிராஃபிக் வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னோம். இப்படி கோயில் இப்படி ஒரு மோசமான ஒரு விலைக்கு வந்தாங்கன்னா நமக்கு மனசு நிம்மதி தேடி எங்கெங்க போக முடியும்? இது எங்க இந்த மாதிரி மதம் அப்படிங்கிறது எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திடீர்னு இப்போ china ல மிகப்பெரிய ஒரு ஸ்கேண்டல். நம்ம ஊர்ல புத்த மதம் பிறந்தா கூட china ல தான் அது மிகப்பெரிய ஒரு தலை தோங்கி ஒரு பெரிய ஆலமரம் விருட்சம் மாதிரி ஆகி அங்க புத்த மதத்தை வந்து போற்றுறாங்க, அவ்வளவு இதாக இருப்பாங்க. புத்த மத குருனாலே கடவுள் நேரம் வந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதே china வில் இப்போ நேற்றுக்கு முந்தா நாள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா பேப்பர்லையும் சிஎன்என் பிபிசிலேருந்து எல்லா பேப்பர் ஊடகங்கள்லையும் எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா மணி செக்ஸ் புத்திஸ்ட் மாங் அப்படின்னு தலைப்பு செய்தியாக போட்டு அந்த புத்த மதத்துக்கே மிகப்பெரிய ஒரு அவமானம் ஆயிடுச்சுங்க. china வில் சென்ட்ரல் china வில் ஹெனான் அப்படின்னு ஒரு ப்ரொவிஷன், ஒரு ப்ராவின்ஸ் இருக்குங்க, ஒரு மாகாணம். அங்கே ஷாவ்லின் டெம்பிள் அப்படின்னு இருக்கு. உலகத்திலேயே மிக ஃபேமஸான புத்திஸ்ட் மானஸ்ட்ரி மடம். யாராவது நானே சின்ன பிள்ளையா இருக்கும்போது அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு எழுபத்தாறில் thirty six chambers of Shaolin அப்படின்னு ஒரு சினிமா படமே வந்தது. மிகப்பெரிய படம். அங்கே உள்ள மாங்கெல்லாம் வந்து எல்லா கலையும் கற்றுருப்பாங்க. அவங்க ஈவன் குங்ஃபூலோட ஃபேமஸாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த ஷாவ்லினை பற்றி அந்த தேர்ட்டி சிக்ஸ் சேம்பர் படம் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஒரு புனிதமான ஒரு செரைன் லொக்கேஷனில் அந்த ஷாவ்லின் டெம்பிள் இருக்குன்னு சொல்லி. இந்த ஷாவ்லின் டெம்பிள் வந்து ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையானதுங்க. அந்த டெம்பிளை சுற்றி அடர்ந்த காடுகளை கொண்ட மலையில் ரொம்ப ஒரு அந்த லொக்கேஷனே பார்க்கறதுக்கு அப்படி ஒரு தெய்வீகமாக இருக்குங்க. china வுடைய ஒரு ரிலிஜன் மற்றும் கல்ச்சுரல் ஐகான், அடையாளம் என்று சொல்லலாம். எல்லாருமே அங்கே வந்து டூரிஸ்ட் போனோம்னா அந்த ஷாவ்லின் டெம்பிள் பார்க்காம வரவே கூடாதுங்க. அங்கே போய் நம்ம கால் பட்டோம்னா நமக்கெல்லாம் புனிதமாயிரும் அப்படின்னு சொல்லி நம்ம பாவம்லாம் கரைஞ்சிரும், நம்ம அமைதியாயிருவோம், இன்னும் நல்லா இருப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஒரு டெம்பிள் தான் ஷாவ்லின் டெம்பிள். இந்த ஷாவ்லின் டெம்பிளில் ஜென் புத்திசம் சொல்லுவாங்க. Z E N gen புத்திசத்தை அவங்க ப்ரீச் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷாவ்லின் குங்ஃபு அப்படின்னு சொல்லி, இப்போ குங் கராத்தே சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி குங்ஃபூவில் ஷாவ்லின் குங் குங்ஃபு அப்படின்னா அது ஒரு ஃபேமஸான ஒரு தற்காப்பு கலை, அதையும் அங்கே சொல்லி கொடுத்துருக்காங்க. மிக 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 புனிதமான இடம் இந்த ஷாவ்லின் டெம்பிளில். அபாட் அப்படிம்பாங்க, மடாதிபதி, சீஃப் மடாலய குருக்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள். அவர் யார் அப்படின்னா ஷி யாங் சின், அதாவது அந்த மடத்துக்கு தலைவர். அவருக்கு வயசு ஐம்பத்தி ஒம்போதே வயசு தான் ஆகுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து இந்த ஷாவ்லின் டெம்பிள இந்த புத்த மத மடாலயத்தில் அவர் தான் சீஃப் மடாதிபதி. இவர் மற்றவங்கள மாதிரிலாம் இல்லைங்க, நல்லா படித்தவர், எம்பிஏ பண்ணியிருக்கார். அவர் எம்பிஏ படித்ததுனால அந்த ஷாவ்லின் டெம்பிளை வந்து ஒரு கமர்ஷியல் நோக்கத்தில், வியாபார நோக்கத்தில் அது எப்படி உலகத்துக்கு மார்க்கெட் பண்ணுறது, நிறைய வருமானம் ஈட்டுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இவர் வந்து அதை மார்க்கெட் பண்ணுவார். அதனால் இந்த மடாதிபதிக்கு ஷாவ்லின் டெம்பிள் சீஃப் குருக்களுக்கு சிஇஓ மாங்க் அப்படின்னு சொல்லுவாங்க, சீஃப் எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் சொல்லுவோம் இல்லையா, ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷன். அதை மாதிரி இவருக்கு ஷாவ்லின் டெம்பிள் சிஇஓ மாங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பட்ட பேரில் இருந்ததுங்க. நல்லா தெரியும், china வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. அங்கெல்லாம் வந்து எம்பிஸ், ஆப்போசிஷன் எம்பி, அந்த எம்பி இந்த எம்பி இருக்க முடியாது, எல்லாமே ஆமாசாமி ரப்பர் சாமி எம்பி தான். இந்த ஷி யாங் சின் அப்படிங்கக்கூடிய இந்த சீஃப் மடாதிபதி இருக்காரு, இவர் ஹானரரி மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டுங்க china வில். ஆக அரசாங்கத்தினுடைய செல்வாக்கு இருக்கு. இப்போ சமீபத்தில் கூட இப்போ நம்ம கேள்விப்படுறோம், கர்நாடகாவில் தர்மஸ்தலா அப்படிங்கிற இடத்துல நிறைய ஊழல் நடந்திருக்கு, அங்கே நிறைய பெண்கள் காணாமல் போயிட்டாங்க, சிறுமிகள் காணாமல் போயிட்டாங்க, செக்ஷுவல் ஸ்கேல் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு கம்ப்ளைண்ட் கொடுத்து எஸ்ஐடியே ஃபார்ம் பண்ணிருக்காரு சீஃப் மினிஸ்டர் சித்தராமையா அவர்கள். ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இந்த ஷி யாங்சின் தலைமை மதகுருவாக இருக்கின்ற அந்த ஷாவ்லின் டெம்பிள என்ன ஒரு விஷயம்னா மிகப்பெரிய ஊழல் நடக்குது, இங்க தப்பு நடக்குது அப்படின்னு புதுசா வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஷாவ்லின் டெம்பிள்ல புத்த மதாலயத்தில் ஒரு சாதாரண ஒரு மாங்க், ஒரு சாமியார் ஆகணும் அப்படின்னா செலிபஸி தான் முக்கியங்க, பிரம்மச்சரியம் தான் முக்கியம். கல்யாணம் பண்ணவங்க, பெண் வாசனை உள்ளவர்கள் யாருமே இங்க வந்து ஒரு சாமியார் ஆக முடியாது, புத்த மத சாமியார் ஆகவே முடியாது. ஸ்ட்ரிக்ட்லி செலிபஸி தான் அங்கே முக்கியம். ஒரு சிகரெட் பிடிக்கிறதோ தண்ணி அடிக்கிறதோ அல்லது பெண்கள் விஷயத்தில் எதுவுமே இல்லாமல் அப்பழுக்கற்ற ஒரு நபர் தான் இங்கே ஒரு சாமியாராக வர முடியும். எல்லாத்துக்கும் சீஃப் தான் இந்த ஷி யாங்சின் என்ற இந்த ஐம்பத்தொன்பது வயதான ஷாவ்லின் டெம்பினுடைய மடாதிபதி, சீஃப் மட மத குருக்கள். இவர் இந்த ஷாவ்லின் டெம்பிள் அப்படிங்கிறத கமர்ஷியலைஸ் பண்ணி ஷாவ்லின் டெம்பிள் அப்படிங்கிற ஷாவ்லின் அப்படிங்கிறதையே ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணி நிறைய பணம் சேர்த்து அரசியல்வாதிகள் துணையோட வச்சுக்கிட்டு அங்கே உள்ள பணத்தை நிறைய எம்பசபிளண்ட் கையாடல் பண்ணி மிஸ்அப்ரோப்ரியேஷன், தவறான முறையில் அதை தனக்கு பயன்படுத்தி ஏமாற்றி மற்றவங்களை சீட் பண்ணாரு. அதே மாதிரி நிறைய பேர் இம்ப்ராப்பர் ரிலேஷன்ஷிப், அதாவது நிறைய பல்வேறு பெண்கள், மல்டிபிள் விமன், அவங்க கூட இவர் வந்து செக்ஷுவல் ரீதியாக தொடர்பு வைத்து அந்த செலிபஸி பிரம்மச்சரியம் என்பதற்கு உதாரணமாக இருக்க வேண்டிய உதாரணம் சொல்ல வேண்டிய ஷி யாங்சென் தவறி பெண்களுடன் உடலுறவு வைத்துக் கொண்டார். ஈவன் ஒரு பெண்ணிட்டிருந்து இவர் பெண் மூலமாக குழந்தையே பெற்றுட்டார் சொல்லி அந்த பெண் யார், அந்த குழந்தை இவருக்கு பிறந்த குழந்தை யார் அப்படிங்கிறதெல்லாம் போட்டோ போட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த புத்த மத அந்த அசோசியேஷன் இருக்கு இல்லையா china வில், அவங்க கூட எங்க இவர் சீஃப் மதகுருன்னு சொல்றோம் புத்த மதத்துக்கு, அவருடைய டைட்டிலேயே பறிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு கூட போட்டிருக்காங்க. இவர் பணம் கையாடல் பண்ணி நிறைய சொந்த உபயோகத்துக்காண்டி எல்லாம் பண்ணிட்டாரு, இவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய கூக்குரல் ஆரம்பிச்சிருச்சு. எப்போ பார்த்தாலும் இவர் ரொம்ப ஹைடெக் சாமியார், ஏற்கனவே எம்பிஏ சாமியார், சிஇஓ சாமியார், ஐபோன் கை வச்சு அதை நிறையா பயன்படுத்துவார். எனக்கு உலகமே பெரிய பெரிய தலைவர்கள் தெரியும், china வில் உள்ள அரசியல் தலைவர்கள் எல்லாத்தையும் நான் என் கைக்குள்ள இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆக்ட் பண்ணுவார். உண்மையிலேயே அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. அதுபோக குயின் எலிசபெத் டூ இருக்காங்க இல்லையா இங்கிலாந்து, அவங்க நெருக்கமானவர் அப்படின்னு அவரை போய் மீட் பண்ணி அவங்க கூடலாம் மீட்டிங்கில் பேசினார். அமர் நெல்சன் மண்டேலா, அமெரிக்காவுடைய பழைய ஹென்ரி கிசிங்கர், அது மாதிரி ஆப்பிள் கம்பெனியுடைய chief Tim Cook, Pope Francis, இப்படி பெரிய பெரிய தலைவர்கள் பெரிய பெரிய ஆட்கள்லாம் மீட் பண்ணிட்டு உலக பெரிய பெரிய ஆட்கள் எனக்கு தெரியுங்க, எல்லாரும் என் கைக்குள்ளங்க என்று சொல்லி, அதாவது எளிமையாக மக்களை அப்ரோச் பண்ணக்கூடிய கடவுளுக்கு ஒரு பாலமாக இருக்க வேண்டிய ஷாவோலின் டெம்பிளுடைய தலைமை மடாதிபதி. ஆனால் இந்த ஷி யாங்சின் தன்னைத்தானே வளர்த்து கொண்டார். அதை வந்து ஒரு கமர்ஷியலைஸ் பண்ணி வியாபார நோக்கத்தில் அந்த ஷாவோலின் டெம்பிளை பெருக்கி வருமானத்தை கொள்ளையடித்து விட்டார், பெண்களை சீரழித்து விட்டார். மோசமான இவர், இவர் மேல் நடவடிக்கை எடுக்கணும், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. சமீபத்தில் கூட இவர் இந்த மாதிரி வியாபார நோக்கில் பண்ணதுனால அந்த ஷாவோலின் டெம்பிள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு டூரிஸ்ட் தலமாக ஆயிடுச்சு. இங்கேருந்து china வுக்கு யாராவது டூர் போனாங்கன்னா அந்த ஷாவோலின் டெம்பிளை பார்க்காம வரமாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இவர் உண்டாக்கி அதை பிரபலப்படுத்தியதுனால அந்த லோக்கலில் உள்ள ப்ரொவின்ஸ், அந்த மாகாண கவர்மெண்ட்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் டாலர் விலையுள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு லக்ஸுரி காரை இந்த சாமியாருக்கு பிரசன்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க சாமி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த சாமி என்ன சொன்னார், ஏங்க ஒரு சாமியார் நீங்களே முற்றிலும் துறந்த ஒரு துறவி, அதுவும் ஷாவோலின் டெம்பிளுடைய சீஃப் மடாதிபதி, நீங்கள் அரசாங்கத்திலிருந்து ஒரு ஓசியாக ஒரு கா கார் வாங்கலாமா, நீங்கள் நடந்து தானே போவீங்க பெரும்பாலும் அப்படின்னு சொன்னோம்னா அவர் ஏங்க நாங்களும் ஒரு சிட்டிசன் தானே, நாங்களும் மனிதர்கள் தானே, அதனால் நாங்கள் வாங்குறதுல என்னங்க தப்பு இருக்குது, மற்றவங்கெல்லாம் ஒரு சேவை செஞ்சேன்னா ஏதாவது பிரதிபலன் அடைகிறாங்க, நான் இதை வந்து இந்த ஷாவோலின் டெம்பிள் புத்த மதத்தை உலகளாவில் நான் பரப்புறேன்ல, எனக்கு ஒரு கார் கொடுத்துருக்காங்க, நான் போகிறதுல என்னங்க தப்பு இருக்குது அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த ஷாவோலின் அப்படிங்கிற பேரை கார்ட்டூன் படங்கள் எடுப்பதற்கு, மூவிஸ் எடுப்பதற்கு, அல்லது சினிமா படங்கள் மூவிஸ் எடுப்பதற்கு, அல்லது வீடியோ கேம்ஸ் எடுப்பதற்கு இந்த ஷாவோலின் டெம்பிள் அதை சுற்றியுள்ள இந்த இதெல்லாமே நான் வந்து நீங்கள் பயன்படுத்துறதற்கு நான் உங்களுக்கு பெர்மிஷன் தரேன் அப்படின்னு கொடுத்து கோடிக்கணக்கான டாலர் பணத்தை இவர் வாங்கி அதை ஷாவோலின் டெம்பிளுக்கு நான் யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை கையாடல் செய்து விட்டார் என்ற ஒரு அலிகேஷனும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் டிஸ்னிலேண்டெல்லாம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி அங்கே கொண்டு வந்து யூனிவர்சல் ஸ்டுடியோஸு, டிஸ்னிலேண்டு அப்படிங்கிறதுக்கெல்லாம் அங்கே வச்சு காமிக்கிறாங்க. ஸோ ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ண மாதிரி கொண்டாந்து பயங்கரமாக பண்ணுறீங்க இல்லையா? அதே மாதிரி நான் ஏன் என்னுடைய ஷாவோலின் டெம்பிளை எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சமீபத்தில் ஆஸ்திரேலியாவில் பெரிய ஒரு ஷாவோலின் டெம்பிள், அங்கே ஒரு மலை பிரதேசத்தில் மரங்கள் அடர்ந்த காடு கடந்த மலை பிரதேசத்தில் ஒரு ஷாவோலின் டெம்பிளுடைய ஒரு கிளையை ஆரம்பித்து அவருடைய வியாபாரத்தை அங்கேயும் ஆரம்பிச்சிட்டாரு. ஆக இப்படி நம்ம கஷ்டம், மனதுக்கு கஷ்டம், ஐயோ என்னால் முடியலையே, எனக்கு ஒரு நிம்மதி வேணுங்க, ஒரு மனசுக்கு ஒரு ஆறுதல் வேணுங்க அப்படின்னு நம்ம கோயிலுக்கு போகிறோம். அது எந்த கோயிலாகவும் இருக்கலாங்க. ஆனால் கோயிலுடைய குருக்களே, கோயிலுடைய தலைமை மடாதிபதியே இப்படிலாம் போய் செக்ஷுவல் ரீதியில் இப்படி தப்பு பண்ணி பணத்தை எல்லாம் கையாடல் பண்ண இருந்தாங்கன்னா அப்புறம் எங்கே கடவுளை எங்கே போய் தேடுறது? கடவுள்கிட்ட நம்ம நேரடியாக போய் நம்ம குற்றம் குறை நம்ம குறைகளை சொல்லி ஆறுதல் தேட முடியாதுங்க. கடவுளுக்கு பாலமாக இருக்கிறாங்க, அதுக்கு தாங்க கோயில் இருக்குது அப்படின்னு நம்ம கோயிலுக்கு போகிறோம் அல்லது ஒரு மடத்துக்கு போகிறோம். ஆனால் அந்த மடாதிபதிகளும் கோயில் குருக்களும் இப்படி தப்பு பண்ணாங்கன்னா நம்ம யாரைத்தான் நம்புவதோ, என்னதான் செய்வதோ?